வணக்கம் மக்களே, Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா குண்டுமல்லியோட அடி உரம் அப்புறம் மேலே ஸ்ப்ரே பண்ணலான்னு பார்த்துங்க. ஐபிஎல்லில் வந்து பார்த்தீங்கன்னா பொட்டாஷு, இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 20-20-0-13 குரோமர் கம்பெனியில் வர்றது 28-28-0. அதுக்கப்புறம் டாஸு, மவுண்டோ, எஸ்கராட்டு, இது டபுள். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எம்என் மிக்சரு. எம்என் மிக்சர் வந்து மைக்ரோ நியூட்ரன்ட்டுன்னு சொல்லிட்டு வருவாங்க. சரி, இந்த உரங்களை பற்றி தான் நம்ம இது பார்க்க போகிறோம். இதனால் நமக்கு எவ்வளோ ஈல்டு, ஒரு ஏக்கருக்கு வந்து 100 கிலோ ஒரு நாளைக்கு ஈல்டு எடுக்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. என்ன உரம் போடணும், என்ன புழுக்கு என்ன மருந்து அடிக்கணும், மேலே என்ன ஸ்ப்ரே பண்ணணும், நோய் தாக்குதல் என்ன பண்ணணும், அதிகமாக பூ வர்றதுக்கு என்ன பண்ணணும், அதிகமாக பிரான்ச் வர்றதுக்கு என்ன பண்ணணும், இது எல்லாமே கமெண்ட்ஸில் வந்து நீங்கள் கேள்வியாக கேட்டிருந்தீங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோவில் நான் ஒரு பதிலாக நான் தரப்போகிறேன். முதல்ல நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போய்க்கலாம். முதல்ல கிரவுண்ட் ஃபெர்டிலைசர். நான் வந்து ஒரு வள வளன்னு இருக்க மாட்டேங்க. நம்ம வீடு எப்பயுமே வந்து டைரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா பாயிண்ட் டு பாயிண்ட் தான். முதல்ல வந்து கிரவுண்ட் ஃபெர்டிலைசர் வந்து இரண்டு விதமாக நம்ம வந்து உரம் போடலாம். இப்போ வந்து நமக்கு வந்து உரத்தோட ட்ரெண்டிங் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து ஃபேக்டாம்பாஸு, ஒரு ஏக்கருக்கு நான் சொல்கிறேன், ஃபேக்டாம்பாஸ் 2 மூட்டை, டிஏபி 2 மூட்டை, பொட்டாஷ் 1 மூட்டை. இது எல்லாமே 50 கிலோ பேகு. டிஏபி 1400 வரும், ஒரு கிலோ 1400 ரூபா வரும் ஒரு மூட்டைக்கு. ஃபேக்டாம்பாஸும் ஆல்மோஸ்ட் 1400 வரும். பொட்டாஷ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 1600 ரூபாய் அந்த மாதிரி வரும் ஒரு மூட்டை பொட்டாஷு. இது ஆச்சுங்களா? அது கூட வந்து ஒரு மூட்டை யூரியா சேர்த்துக்குங்க ஒரு ஏக்கருக்கு, ஏன்னா நைட்ரஜன் வேணுன்றதுனால. நீங்கள் இதை சேர்த்துக்கிட்டு 2 கைப்பிடி அளவில் செடியிலேருந்து ஒரு 6 அடி தள்ளி நீங்கள் வந்து உரம் போட்டு மண் அணைக்கலாம். இது வந்து the best method. இதுக்கு அடுத்த ஒரு மெத்தடு ஒன்று இருக்குது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு அடுத்த மெத்தடு பார்த்தீங்கன்னா 28-28 குரோமர் கம்பெனியில் வர உரம். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பிஎம்எஸ், பொட்டாசியம் மெக்னீசியம் சல்ஃபர். இந்த காம்பினேஷனில் நீங்கள் உரம். இது ரெண்டுமே the best method. ஆனால் இப்போ நான் போட போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன். நான் வந்து டிஏபி, ஃபேக்டாம்பாஸு, பொட்டாஷு, யூரியா இதெல்லாம் கலந்து தான் நான் போட போகிறேங்க. அது கூட வந்து பார்த்திங்கன்னா பிஎம்எஸ்ஸு பின்ன 28-28 ரெண்டுமே சேர்க்கலாம், கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இது எல்லாம் சேர்த்து நீங்கள் போட்டாலும் இன்னும் பயங்கரமாக இருக்கும், ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். ஏன்னா எல்லாமே காஸ்ட் ஓரியன்டாக தான் நம்ம கொஞ்சம் திங்க் பண்ண வேண்டியதாக இருக்குது. எவ்வளோ உரம் வாங்கி போட்டாலும் அதுக்கேற்ற மாதிரி ரிசல்ட் வரும். இது எல்லாமே நல்ல உரங்கள் தான். இந்த மாதிரி வாங்கி நீங்கள் ஒரு செடியிலேருந்து ஒரு 6 அடி தள்ளி நீங்கள் போட்டு மண் அணைக்கணும். மண் அணைச்சா டூரேஷன் டைம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு லென்த் லாங்காக கிடைக்கும், 1 மந்த் கிடைக்கும். நீங்கள் வந்து மேலோட்டமாக போட்டிங்கன்னா சீக்கிரமாக வந்து தண்ணியில் கரைஞ்சும் இல்லை காற்றுல கரையும். அந்த உரம் வந்து சீக்கிரமாக வந்து கரைஞ்சி போடுறதுனால ஒரு 10 நாள் 15 நாளுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா பூ வராது. இதுதான் ஒரு சின்ன ஒரு நமக்கு ஒரு இடர்பாடு. அதனால் மண் அணைக்கணும், அது கொஞ்சம் செலவு கூடும்.
உடல் உழைப்பு கொஞ்சம் அதிகமாக தேவைப்படுங்க. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து நான் எப்பவுமே சொல்கிறது என்னன்னா பேந்தாலு, மவுண்ட் எனர்ஜி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எக்கலாஸு, அப்புறம் வந்து சிமோடிஸ், இதெல்லாம் வந்து the best. செம்பேனு, வால்பேனு, இலைப்பேனு, இலை முடக்கு, அதுக்கப்புறம் நூற்புழு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மொக்குப்புழு, இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா சிமோடிஸ் தான் best. The best combination fertiliser பார்த்திங்கன்னா ஸ்ப்ரேயில் சிமோடிஸ், SEMODIES, சிமோடிஸ். கூடவே வந்து பார்த்திங்கன்னா ப்ளஸ் சிமோடிஸ் ப்ளஸ் தைமோதைசியம் ப்ளஸ் எமர்சின் பென்சோசைட், இது 3 மருந்து ஒரு செட்டை எடுத்துக்கிட்டிங்கன்னா ப்ளஸ் மவுண்ட் இது பேந்தால், இது 4 எடுத்துங்க. இந்த 4 மருந்தும் ஒரு செட்டு ஒரு வாரம் எடுத்துக்கங்க. ஒரு லிட்டருக்கு ஒரு எம்எல்க்கு மேலே தாண்டாதீங்க, போதும். அடுத்த வாரம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா மவுண்ட் எனர்ஜி, எக்கலாஸு, ஆல்ஃபா மைத்ரின், ஆல்ஃபா கார்டு இட்சல் பிராண்டில் இருக்கும். இதை 3 மருந்து நீங்கள் வாங்கி நீங்கள் அப்புறம் ப்ளஸ் தைமோதைசியம் இதை கலந்து நீங்கள் அடித்து பாருங்கள். சூப்பர் ரிசல்ட் வந்து ஒண்டர்ஃபுல்லாக இருக்கும். இல்லை ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது லேண்டு, நமக்கு செடி கண்ட்ரோல் இல்லை அப்படின்னா கிரேசியா வாங்கி அடிங்க, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். கிரேசியாவும் செமோடிஸும் சேர்த்து அடிச்சிங்கன்னா அந்த நீங்கள் ஒரே ஸ்ப்ரேயில் வந்து மொத்த பிரச்சனை கண்ட்ரோல் ஆகிடும். உரமு மேலே ஸ்ப்ரே சொல்லிட்டேன். இப்போது வந்து பார்த்திங்கன்னா பயோ ஃபெர்டிலைசர்னு சொல்லுவாங்க. பயோ ஃபெர்டிலைசர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேலே வந்து ஸ்ப்ரே பண்ணுறது. மேலே ஸ்ப்ரே பண்ணும்போது நம்ம அடிக்கிற இந்த புழு மருந்தோடு சேர்த்து நம்ம ஒரு ஸ்ப்ரே பண்ணோம். அதில் என்னென்ன பெஸ்ட்டு இப்போ ட்ரெண்டிங்கில் நைட்ரோ பென்சிலு, டபுள், விப்புல், இந்த மருந்தெல்லாம் நீங்கள் வாங்கி மேலே பண்ணலாம். அதுக்கப்புறம் ஜிப்ராலிக், போரான், இது ரெண்டுமே ரொம்ப தேவை. இந்த மருந்தெல்லாம் நீங்கள் வாங்கி ஒரு வாரத்தில் வந்து இந்த பூச்சி மருந்து அடிக்கும்போது டபுள் சேர்க்குறீங்க. ரெண்டாவது வாரம் விப்புல் சேர்க்கலாம், மூணாவது வாரம் நைட்ரோ பென்சில், நாலாவது வாரம் இது சேர்க்கலாம் நம்ம ஜிப்ராலிக் போரானு கூட வந்து ஆல் 19. அது ஒரு 10 லிட்டருக்கு வந்து 10 கிராம் எடுத்துங்க ஆல் 19லாம் 19 19 உரத்தை. இதில் 19 19 உரம் வந்து வாட்டர் சொல்யூபிள், ஈஸியாக வந்து தண்ணியில் கரையக்கூடியது தான். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி நீங்கள் அடிச்சிங்கன்னா மேலே வந்து செடிகள் வந்து நல்லா பச்சை கட்டும். செடி வந்து இந்த உரம் போட்டாலே, அதாவது 90% உரம் தான், மீதி இருக்கிற 10லேருந்து ஒரு 20% தான் வந்து ஸ்ப்ரே நமக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகும். நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் உரம் போடுறீங்களோ அந்த அளவுக்கு தான் உங்கள் செடியோட ரிசல்ட் வந்து இருக்கும். ரொம்ப ஹைட்டாக செடி போச்சுன்னா, இல்லை கொடி மாதிரி நம்ம செடி போச்சுன்னா பூ வராது. அதனால் செடியை வந்து மீடியம் ஹைட்டில் நம்ம மெயின்டைன் பண்ணணும். ரொம்ப ஹைட்டாக போயிடுச்சுன்னா கொஞ்சம் டாப் கட்டிங் பண்ணிவிடுங்க, டாப்பில் வந்து ப்ரோனிங் பண்ணுங்கள். அந்த மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா தான் அந்த நமக்கு வந்து ஈல்டு நம்ம நினைக்கிற மாதிரி ஈல்டு நம்மளால் கொண்டு வர முடியும்.
களை இல்லாமல் பார்த்துக்குங்க. நானே வந்து களை இது ஸ்ப்ரே தான், களைக்கொல்லி தான் ஸ்ப்ரே பண்ணுறேன். ஏன்னா ஆளுங்களை வச்சு நம்மளால் களை கொத்துறதுக்கு ஆளுங்க வர மாட்டேன்றாங்க, கிடைக்க மாட்டேன்றாங்க. பூ பறிக்கிறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்குன்றதுனால நமக்கு எக்ஸ்ட்ரா ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியல. ஆகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா களைக்கொல்லி தான் இப்போ ஸ்ப்ரே பண்ணுறேன். செடிகளுக்கு பக்கத்தில் மட்டும்தான் ஆளுங்களை வச்சு பில் எடுக்கிறேன். இதுதான் நம்ம இப்போ தோட்டத்தில் பண்ணிகிட்ருக்கேன். ஆளுங்க வந்து கொஞ்சம் பூ கொஞ்சம் குறையும் போது ஆளுங்க மறுபடியும் ஃப்ரீ ஆகிடுவாங்க. அவங்கள வச்சு களையை எடுத்துருவேன். இதுதான் நம்மளுடைய ஒரிஜினல் பிளானிங்கு. ஏன்னா இப்போ வர ஒரு 4 பேர் 5 பேர் 10 பேர் வராங்கன்னா பூ எடுக்கிறது நேரம் சரியாக இருக்குன்றதுனால இப்போ கொஞ்சம் பூ டவுன் ஆகிருக்கு நமக்கு. இப்போ வந்து நல்ல ப்ரொடக்ஷன் வந்துட்டு இருந்ததுங்க. ஒரு 20 தேதிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் 22 தேதிக்கு மேலேருந்து கொஞ்சம் பூ அப்படியே ஸ்லோவாக குறைய ஆரம்பிச்சது. இப்போ வந்து இன்றைக்கி நேற்று உரம் வச்சுருக்கணும், மிஸ் ஆகிடுச்சு. இன்றைக்கி உரம் வச்சுருக்கணும், இன்றைக்கும் மிஸ் ஆகிடுச்சு. நாளைக்கு வந்து கண்டிப்பாக உரம் வச்சுருவேன் செடிங்களுக்கு. நம்ம சொன்ன மாதிரி தான் அந்த உரத்தை கொண்டு போய் செடிகளை வச்சு மண் அணைச்சி விட்ருவேன். முடிஞ்சால் நான் அந்த வீடியோ கூட எடுத்து நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், பாருங்கள். ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா நீர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீக்லி வந்து ஒரு 2 டைம், ஒரு 3 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம தண்ணி விட்டால் நல்லது. நம்ம தண்ணி விடும்போது நம்ம வைக்கிற உரம் வந்து கரையிற மாதிரி விடணும். இப்போ உதாரணத்துக்கு சொட்டு நீர் யாராவது போட்டிருக்கீங்க அப்படின்னா சொட்டு நீர் வந்து ஒரு பக்கமும் உரம் வச்சுருக்கிறது இன்னொரு பக்கமும் இருக்கும்போது அது உரத்தில், அது உரம் எப்போ கரையும்? ஒன்று மழை பெய்யணும், இல்லை நம்ம பாய்க்கிற தண்ணி, நம்ம பாய்ச்சுற தண்ணி வந்து நனைஞ்சி உரம் வந்து கரையும். இப்போ நம்ம மண்ணுக்குள்ளே போட்டு வச்சுருக்கிறதுனால அந்த சத்து வந்து எங்கேயுமே போகாது. தண்ணி ஃப்ளோட்ரேஷனில் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வரும்போது அந்த உரம் அடிச்சுட்டே போயிடும் இல்லைங்களா? இந்த மாதிரி காரணங்களால் நம்ம வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சம் காய்ச்சலும் கொஞ்சம் பாய்ச்சலும். அதனால் ஓவராக காய்ச்சிங்கன்னா பூ வராதுங்க. ஒரு 2 டேஸ் 3 டே தேர்ட் டேஸில் நீங்கள் தண்ணி வந்து கட்டியே ஆகணும் கண்டிப்பாக. மார்க்கெட்டிங் ரேட் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு 250 ஆவரேஜ் ப்ரைஸ் இப்படி தான் போயிட்டுருக்கு. நல்ல முகூர்த்த நாளாக இருந்தால் 450 ரூபா போதுங்க. நமக்கு ஒரு 100 கிலோ ஒரு நாளைக்கு வருது அப்படின்னா கூட ஒரு 250 ரூபா போனால் கூட 25,000 ரூபா ஒரு நாளைக்கு நமக்கு லாபம் இருக்குது. மாதம் வந்து 7.5 லட்ச ரூபா நமக்கு ஒரு ஏக்கர் மூலமாக நம்மளால் எடுக்க முடியும். ஆனால் ஒரு உதாரணம் நான் சொல்கிறேன். இப்போ 100 கிலோ வருதுன்னா 30 நாள் வரும் அப்படிங்கிறது தப்பான ஒரு எண்ணத்தில் நிறைய பேர் இருப்பீங்க. அப்படி வராதுங்க. ஒரு 5 கிலோ ஆரம்பிக்குது அப்படின்னா ஒரு 10 kilo, 15 kilo, 20 kilo, 30 kilo, 50 kilo, 60 kilo அப்படி போகும். அப்படியே போய் ஒரு 100 கிலோ தொட்டு அதான் ஹையஸ்ட்டு நம்ம தொடுதுன்னு வச்சிங்களேன். அதுக்கு மேலே பூ ஏறாதுன்னா ஒரு 2 நாள் அப்படி நிற்கும். ஒரு 100 கிலோ இல்லை 2 நாள் 3 நாள் நிற்கும். நாலாவது நாள் வந்து பார்த்திங்கன்னா டப்புன்னு வந்து 70 80 கிலோ வந்துடும். அப்படியே இறங்கு முகமாகிடும். 60 kilo, 70 kilo, 30 kilo, 40 kilo, 5 kilo, மறுபடியும் 5 கிலோ வந்து நிற்கும். நம்ம அந்த இறங்கும்போது ஒரு 40 30 கிலோ வரும்போதே நம்ம உரத்தை மறுபடியும் ஏற்றி விட்டுறணும் செடிங்களுக்கு. மறுபடியும் என்ன பண்ணோம், மறுபடியும் அப்படியே அதே மாதிரி பிக்கப் ஆகும். ஏற்றம் இறக்கம் இருக்க தான் செய்யும்.
ஆக 100 கிலோ வரும்னா 30 நாள் 100 கிலோ வரும் அப்படின்றது இல்லைங்க. நம்ம என்ன ஒரு ஒரு உத்தேசமான ஒரு கணக்கு நம்ம எப்படி கணக்கு வச்சுருக்கோம்னா, ஒரு ஏக்கர்லேருந்து 1 டன் அறுவடை தாராளமாக பண்ணலாம். 1000 கிலோ ஒரு மாதத்துக்கு அறுவடை பண்ணலாம். ஏன்னா நம்ம கணக்கு பண்ணியிருக்கிறது 30 கிலோ இல்லை 35 கிலோ ஒரு நாளைக்கு. 100 கிலோ வந்தாலும் 35 கிலோ தான் கணக்கு, 5 கிலோ வந்தாலும் 35 தான் கணக்கு. ஸோ ஆக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 ஒரு சப்போஸ் ஒரு உதாரணத்துக்கு ஒரு 30 கிலோ 3 நாள் போகுது, 100 கிலோ ஆச்சுங்களா. அடுத்த ஒரு 3 நாளைக்கு வந்து 40 கிலோ போகுது, 120 கிலோ, 220 கிலோ ஆச்சு. அடுத்து ஒரு 3 நாள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 கிலோ போகுது, 150 கிலோ ஆச்சு. அடுத்த ஒரு 4 நாள் 75 கிலோ போகுது. அப்படி போகும்போது அது ஒரு 300 கிலோ ஆச்சு. அப்புறம் ஒரு 100 கிலோவில் வந்து ஒரு 4 நாள் போகுது, 400 கிலோ. இப்படி கணக்கு பண்ணி பார்த்தா ரேண்டமாக 1000 கிலோ, 1000 கிலோ இன்ட்டு 300 ரூபா போனால் கூட நமக்கு 3 லட்ச ரூபா இருக்குது. சாரி. ஆக ஒரு 30 கிலோ பறிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து ஒரு 5 பேர் இல்லை 7 பேர் வேணும். குறைஞ்சது 7 பேர் வேணுங்க. ஏன்னா ஒரு ஆள் பறிக்கிற கிலோ வந்து பார்த்திங்கன்னா 5 கிலோ. அப்போது நம்ம ஒரு 35 கிலோ கணக்கு வச்சுக்கிட்டா கூட ஒரு 1000 கிலோவுக்கு நமக்கு 7 பேர் கூலி ஆள் வேணும். இதில் எத்தனை பேர் வந்து நம்ம வீட்டில் இருக்கிற ஆளுங்க போயிட்டு மேனேஜ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற பொறுத்து தான் நமக்கு செலவு வந்து முன்ன பின்ன வரும். நம்ம பியூராக வந்து 7 பேர் கூலி ஆளே வச்சுப்போம். 150 ரூபா அவங்களுக்கு நம்ம கூலி கொடுக்கணும். அப்போ 7 பேருக்கு எவ்வளோ ஆச்சு? 700 700 ஆச்சு, 735. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 1050 ரூபா ஒரு நாளைக்கு, 1000 ரூபா உத்தேசமாக. 30 நாளைக்கு நம்ம 30,000 ரூபா நம்ம கூலி கொடுக்கணும். போக 3 லட்சத்துக்கு 10% கமிஷன் எடுப்பான், 30,000 எடுத்துக்குவான் அவன். 100க்கு 10 ரூபா, 1000க்கு 100 ரூபா, லட்சத்துக்கு 10,000 ரூபா அப்படி எடுத்துப்பான் அவன், வேற பூ கடைக்காரன். அப்போ அது ஒரு 30 போச்சு. 30 ப்ளஸ் 30. அப்போ ஒரு ஏக்கருக்கு உர செலவு, மேலே ஸ்ப்ரே செலவு நமக்கு கண்டிப்பாக ஒரு 20,000 ஆகும். 30 30 ப்ளஸ் 60 ஆச்சு, ப்ளஸ் 20 ஆச்சு, 70 ஆச்சு. நம்ம செலவு வச்சிங்களா ஒரு பேச்சுக்கு, நம்ம வர போகிற செலவு, நம்ம அப்புறம் இது சாப்பிட்ற செலவு, தண்ணி செலவு, அப்புறம் இந்த மாதிரி செலவு ஒரு 30,000 வச்சிங்களேன். ஆகாது ஒரு பேச்சுக்கு 30,000. அப்போ எவ்வளோ ஆச்சு? 1 லட்சம். என்ன தான் நம்ம தலைகீழ நின்று பார்த்தா கூட 2 லட்சம்ன்றது வந்து நமக்கு நிகர லாபம். எல்லா செலவும் போக நமக்கு நிகர லாபம் 2 லட்சம். இந்த 2 லட்சம் நம்ம மாதம் எடுத்தால் 6 நாள் தான் வேலை. காலையில் போயிட்டு 12 மணி 1 மணிக்கெலாம் வீட்டுக்கும் போயிடலாம். இல்லை அதுக்கு மேலே கடினமாக உழைக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சா கூட நம்ம உழைக்கலாம், தவறு எதுவும் கிடையாது. அந்த உழைப்புக்கு ஏற்ற மாதிரி நமக்கு இன்னும் ஒரு 1 லட்சம் 1.5 லட்சம் கூட தான் வரும். ஏன்னா ஒரு ஏக்கர் கூட வச்சா உழைப்பு அதிகமாக தேவைப்படுது நமக்கு. இதுதான் இதில் இருக்கிற ஒரு தாரக மந்திரம். ஆக நம்ம இந்த சேனல் மூலமாக நம்ம மக்களுக்கு தெரிவிக்க வேண்டியது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாமே அனைத்துமே வந்து டிரான்ஸ்பரன்சி தான். நம்ம என்ன பண்ணுறோங்கிறது அனைத்தும் டிரான்ஸ்பரன்சி. ஸோ இதுதான் நம்ம சேனலோட மிகப்பெரிய ஒரு பியூட்டி. ஸோ ப்ளீஸ் நான் வந்து உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலோட சப்ஸ்கிரைப் வந்து ரொம்ப ஸ்லோவாக இருக்குங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு, ஷேர் பண்ணுறதுக்கு, லைக் பண்ணுறதுக்கும் எந்த பேமெண்ட்டும் கிடையாதுங்க.
எல்லாமே ஃப்ரீ தான், ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். நீங்கள் அதனால் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்கள் அனைவருக்கும் நம்ம வீடியோ, நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் பேர் வந்துங்க Nida, NIDA, Nida farm, FARM India, INDIA. இதுதாங்க நம்ம சேனலோட பேர். இந்த சேனலை வந்து நீங்கள் ப்ளீஸ் முடிஞ்ச அளவுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் நம்ம இந்த சேனல், நம்ம இதில் ஏதாவது இந்த வீடியோவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, இல்லை ஏதாவது சின்ன சின்ன ஒரு உங்களுக்கு புரியலைன்னா நீங்கள் நிச்சயமாக என்ன கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் கேட்கலாம். நீங்கள் உங்களுக்கு அதுக்கு உண்டான நான் ரிப்ளை நான் இம்மிடியட்டாக பண்ணுறேன். ஃபேக்டாம்பாஸ், டிஏபி, பொட்டாஷ் ரொம்ப முக்கியங்க. உரம் யூரியா அடி உரம் இது. மேலே ஸ்ப்ரே வந்து மவுண்டோ பேந்தாலு, சிமோடிஸு, அதுக்கப்புறம் கிரேசியா, தைமோதேசிம், இமாசின் பென்சோசைட்டு, எக்கலாஸு, ஆல்ஃபா கார்டு, ஆல்ஃபா மைத்ரின்னு, எட்சல் பிராண்டு, இது எல்லாமே அனைத்தும் தேவை. நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து பண்ணுங்கள். நிச்சயமாக 100க்கு 100% உங்களுக்கு லாபம் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.